மகாபாரதத்தின் கதாநாயகி. பாஞ்சால மன்னனான துருபதன் குழந்தை பேறு இல்லாதிருந்தான். அதற்கு ஒரு ரிஷியின் அறிவுரைப்படி யாகம் ஒன்றை நடத்தினான் துரோணர். தன்னை அவமானப்படுத்தியதற்குப் பழிவாங்க துருபதன் துடித்துக் கொண்டிருந்தான். மகன் பிறந்தால் அவனைக் கொண்டே தன் அவமானத்தைத் துடைத்துக் கொள்ளலாம் என்ற ஆசையினால்தான் அவன் யாகம் செய்தான். யாகத்தின் முடிவில் ஒளி பொருந்திய ஆண்மகன் ஒருவன் நெருப்பிலிருந்து தோன்றினான். அப்போது வானிலிருந்து ஒரு அசரீரி கேட்டது. இவனே உன் மகன். இவனை திருஷ்டத்யும்னன் என்று அழை. இவன் துரோணரைப் பழிவாங்குவான் என்றது அந்த அசரீரி. பிறகு அழகான பெண்ணொருத்தி அந்த நெருப்பிலிருந்து வெளிவந்தாள். அவள் கிருஷ்ணை என்று அழைக்கப்பட்டாள். பிற்காலத்தில் அவள் திரௌபதி என்ற பெயரில் பிரபலம் ஆனாள். துருபதன் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தான். சில நாட்களில் திரௌபதிக்கு மணமகனைத் தேர்ந்தெடுப்பதற்காக சுயம்வரம் ஒன்றை நடத்தப் போவதாக துருபதன் அறிவித்தான். அதில் பங்கு கொள்வதற்காக பிராமணர் கூட்டத்தோடு பிராமண வேடத்தில் பாண்டவர்களும் பாஞ்சாலங்குறிச்சிக்குச் சென்றனர். அங்கு ஒரு குயவன் வீட்டில் அவர்கள் தங்கினர். சுயம்வரத்திற்காக எங்கும் அலங்காரங்களும் விதவிதமான கலை நிகழ்ச்சிகளும் ஆடல் பாடல்களும் தொடர்ந்து பதினான்கு தினங்கள் நடத்த நடந்து கொண்டிருந்தன. சுயம்வரம் நாளன்று அனைவரும் அரங்கில் கூடினர். பாண்டவர்களும் அருகில் சென்று பிராமணர்களின் மத்தியில் அமர்ந்தனர். திறமை மிக்க இளவரசர்கள் நாட்டின் எல்லா பாகங்களிலுமிருந்து வந்திருந்தனர். துரியோதனன், அவனது சகோதரர்கள் கர்ணன், கிருஷ்ணன் மற்றும் பலரும் கூட கலந்து கொண்டனர். போட்டியாளர்களின் கூட்டமும் பார்வையாளர்களின் கூட்டமும் சுயம்வர மண்டபம் நிரம்பி வழிந்தது. எல்லோரும் அமர்ந்த பின்னர் திரௌபதியின் அண்ணனான திருஷ்டத்யும்னன் துருபதன் திரௌபதியை அழைத்து வரச் சொன்னான். இன்னிசைகள் முழங்க தலை முதல் பாதம் வரை அலங்கரித்துக் கொண்டு ஒரு தேவதையாக யானை மீதமர்ந்து அரங்கத்திற்கு வந்தாள் திரௌபதி. அனைவரின் கண்களும் மண்டப வாசலையே நோக்கியது. பட்டாடை உடுத்தி அழகுப் பதுமை போலிருந்த அவள் யானை மேல் இருந்து கீழே இறங்கி மிகுந்த அடக்கத்துடன் கையில் மாலையோடு மண்டபத்தில் நுழைந்தாள். திருஷ்டத்யும்னன் அவளை மண்டபத்தின் மத்தியில் அழைத்து வந்து சுயம்வரத்திற்கான நிபந்தனையை உரத்த குரலில் எல்லோர் முன்னும் அரசர் பெருமக்களே, இதோ நீண்ட கழி ஒன்றின் உச்சியில் தங்க மீன் ஒன்று உள்ளது. அதன் கீழே துளையுடன் கூடிய தகடு ஒன்று சுற்றிக் கொண்டிருக்கிறது. கீழிருந்து அந்தத் துளை வழியாக இதோ காணப்படுகின்ற வில்லினால் தொடர்ச்சியாக ஐந்து அம்புகளை எய்து ஒவ்வொரு முறையும் அந்த மீனை அடிக்க வேண்டும். இதுவே நிபந்தனை. அப்படி குறி தவறாமல் அம்பு எய்கின்ற வீரனையே என் தங்கை மணப்பாள் என்று கூறினான். ஒவ்வொருவராக பல மன்னர்களும் இளவரசர்களும் அந்தப் பெரிய வில்லை நெருங்கினர். ஆனால் பலரால் வில்லைத் தூக்கக்கூட முடியவில்லை. பலர் களைத்து விழுந்தனர். இதையெல்லாம் கண்ட பலர் நம்பிக்கையை அறவே இழந்து நின்றனர். பின்னர் கர்ணன் வில் அருகே சென்று மிகவும் சுலபமாக அதனை எடுத்து நாண் ஏற்றி மீனைக் குறி பார்த்தான். கர்ணனைக் கண்ட திரௌபதி உரத்த குரலில் தேரோட்டி மகன் என் கணவனாக முடியாது என்று கூறிவிட்டான். இதைக் கேட்ட கர்ணன் விரக்தியுடன் அவளைப் பார்த்து முறைத்தபடியே வில்லையும் அம்பையும் அப்பால் எறிந்துவிட்டு திரும்பி வந்து அமர்ந்தான். சிசுபாலன், ஜராசந்தன், சல்லியன், துரியோதனன் முதலிய சிறந்த வீரர்களும் இந்தப் போட்டியில் பரிதாபமாக தோல்வியைக் கண்டனர். எனவே அனைவரும் கோபத்துடன் இந்தப் போட்டி அசத்தியமானது. வந்துள்ள அரசர்களை அவமானப்படுத்தவே இந்த ஏற்பாடு என்று உரத்த குரலில் கூச்சலிட்டனர். அப்போது பிராமணர் கூட்டத்திலிருந்து அர்ஜுனன் எழுந்தான். அவன் தன் கைகளால் அந்த வில்லைத் தூக்கி உயர்த்தி எல்லா தெய்வீக சக்தியையும் மனதால் நினைத்து ஐந்து அம்புகளையும் சுழலும் அந்த வட்டத்தின் மூலம் செலுத்தி வேகத்தில் அந்த தங்க மீன் தரையில் விழுந்தது. அர்ஜுனன் அழகில் திரௌபதி தன்னை மறந்தாள். அவள் ஒய்யாரமாக அர்ஜுனனை நெருங்கி அவன் கழுத்தில் மாலையை அணிவித்தாள். இதனால் மற்ற அரசர்கள் எல்லோரும் தாங்கள் அவமதிக்கப்பட்டதாகக் கருதி துருபதனை பழிவாங்க முடிவெடுத்தனர். ஆனால் பீமனும் அர்ஜுனனும் அவரது பாதுகாப்பிற்கு வந்து எதிர்க்கலாயினர். பின்னர் அர்ஜுனன் திரௌபதியுடன் தன் சகோதரனுடன் தாங்கள் தங்கியிருந்த குயவனின் வீட்டை அடைந்தனர். வெற்றிக் களிப்பில் திளைத்த அவர்கள் வாசலில் இருந்தபடியே அவர்கள் அம்மா, உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்துள்ளோம் என்று உரத்த குரலில் கூறினர். குடிசையின் உள்ளே இருந்த குந்தி குழந்தைகளே, அந்தப் பரிசை உங்களுக்குள் சரியாக பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறினாள். உள்ளே இருந்த அவள் அது என்ன பரிசென்று எவ்வாறு அறிவாள்? பின்னர் அந்தப் பரிசு திரௌபதி என்று கண்டபோது அதிர்ச்சியுற்றாள் குந்தி. தன் வருத்தத்தை மறைத்துக் கொண்டு திரௌபதியை வா மகளே, உன் வரவு நல்வரவாகுக ஆகுக என்றாள். குந்தியின் காலில் விழுந்து வணங்கினாள் திரௌபதி. தாயின் வாக்கை காப்பாற்றுவதற்காக பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியை மணந்தனர். அப்போது கிருஷ்ணனும் பலராமனும் அங்கு வந்தனர். கிருஷ்ணனின் தந்தையான வசுதேவர் குந்தியின் சகோதரர். எனவே பாண்டவர்களும் கிருஷ்ணனும் நெருங்கிய உறவினர்கள். பலராமனும் கிருஷ்ணரும் பாண்டவர்களை சுயம்வரத்திலேயே அடையாளம் கண்டு கொண்டதாகக் கூறினார். அவர்கள் இருவரும் பாண்டவர்களை வாழ்த்திவிட்டு துவாரகை திரும்பினர். யாரும் அறியாத வண்ணம் திரௌபதியைத் தொடர்ந்து வந்திருந்த திருஷ்டத்யும்னன் நடந்தவை அனைத்தையும் கண்டான். திரௌபதி பாண்டவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டுள்ளதை அறிந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் தந்தையைக் கண்டு சேதி கூற விரைந்தான். மகன் கூறியதைக் கேட்டு மனம் பூரித்தான் துருபதன். உடனே பாண்டவர்களை அழைத்து வரச் சிறந்த ஏற்பாடுகளைச் செய்ய உத்தரவிட்டான். துருபதனின் அழைப்பிற்கிணங்கி திரௌபதி மற்றும் குந்தியுடன் பாண்டவர்கள் அரண்மனையை அடைந்தனர். அப்போது அங்கு வியாச மகரிஷியும் வந்திருந்தார்.
ஐவரில் ஒருத்தியை மணப்பதை துருபதனால் ஏற்றுக் கொள்ள முடியவில்லை. அப்போது வியாச மகரிஷி துருபதனிடம் மன்னா, திரௌபதி தன் முற்பிறவியில் நல்ல கணவனை அடைய வேண்டும் என்று ஐந்து முறை சிவனை பிரார்த்தித்தாள். சிவபெருமானும் அடுத்த பிறவியில் ஐந்து நல்ல கணவர்களை அடைய அடைவாய் என்று வரமளித்தார். எனவேதான் அவள் பாண்டவர்களை மணக்க நேர்ந்தது. இதில் எந்த பாவமும் இல்லை என்று விளக்கினார். பின்னர் பாண்டவர்களை திரௌபதி மணந்தாள். பண்டிதரான தௌம்யர் திருமணத்தை நடத்தி வைத்தார். யுதிஷ்டிரர் முதல் நாளில் திரௌபதியை கரம் பற்ற, அடுத்தடுத்த நாட்களில் மற்ற நான்கு சகோதரர்களும் அவளை மணமுடித்தனர். துருபத மன்னன் ஒவ்வொரு மணமகனுக்கும் தங்கக் கொடியுடன் கூடிய நூறு ரதங்களும் நூறு யானைகளும் அழகும் இளமையும் கூடிய நூறு பெண் வேலையாட்களையும் அன்பளிப்பாகத் தந்தான். குந்தியும் திரௌபதியை மகளே, மகிழ்வுடன் வாழ்வாயாக. உன் கணவர்களிடம் பக்தியுடனும் வழிப்போக்கர்களிடம் விருந்தாளிகளிடம் அன்புடனும் இருப்பாயாக என்று வாழ்த்தினாள். திரௌபதியின் கதையைப் படித்துவிட்டு இத்தகைய திருமணத்தை சாஸ்திரமும் அனுமதிக்கிறது என்ற முடிவிற்கு வந்துவிடக் கூடாது. கதையின் கருத்து என்னவென்றால் ஒருவர் கவனக்குறைவாக வாக்களித்திருந்தாலும் கூட உண்மையை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்பதுதான்.